மண்ணின் அடியில் ஒரு உலகம் இருக்கிறது. அவர்கள் மனிதர்களைப் போல சிரிக்கிறார்கள், மனிதர்களைப் போல சிந்திக்கிறார்கள். ஆனால் அவர்களின் இரத்தத்தில் ஓடுவது ஒற்றுமை.
அவர்கள் எறும்புகள், ஆனால் சாதாரண எறும்புகள் அல்ல. மனித உருவம் கொண்ட ஒளியை தாங்கிய உயிர்கள்.
அவர்கள் நகரம் தங்கம் போல பிரகாசிக்கிறது. அவர்களின் வீடுகள் கண்ணாடி போல ஒளிர்கிறது. ஒவ்வொரு உயிரும் மற்றொருவருக்காக வாழ்கிறது.
இங்கு பொறாமை இல்லை, இங்கு பேராசை இல்லை, இங்கு ஒற்றுமை மட்டுமே ஆட்சி செய்கிறது.
என் மக்களே, நாம் மனித உருவம் கொண்ட எறும்புகள். ஆனால் நாம் மனிதர்களின் பலவீனத்தை எடுத்துக்கொள்ளவில்லை, அவர்களின் கருணையை மட்டும் எடுத்தோம். நாம் ஒருவருக்காக ஒருவர் உயிர் கொடுப்போம். நாம் உழைப்பதற்காக பிறந்தவர்கள், அடக்கமாக வாழ்வதற்காக பிறந்தவர்கள். நம் நகரம் கல்லால் கட்டப்படவில்லை, நம் நம்பிக்கையால் கட்டப்பட்டது.
ஒளி இருக்கும் இடத்தில் இருளும் இருக்கும். மண்ணின் அடியில் அல்ல, எரியும் பாலைவனத்தின் மையத்தில் ஒரு பேரரசு எழுந்தது. அவர்கள் மனித உருவம் கொண்ட தேள்கள். அவர்களின் எதிரே அவர்கள் நம்புவது ஒரே ஒன்று, பலம்தான் நீதியாம்.
எறும்புகள் தங்களை தூய்மையானவர்கள் என்று சொல்கிறார்கள். உலகம் அன்பால் ஆட்சி செய்யப்படாது, அது விஷத்தால் கட்டுப்படுத்தப்படும்.
அவர்களின் ஒளி எனக்கு பிடிக்கவில்லை, அவர்களின் சிரிப்பு எனக்கு பிடிக்கவில்லை,
அவர்களின் அமைதி எனக்கு பொறாமை.
அந்த ஒளியை அணைக்க வேண்டும். அந்த ஒற்றுமையை உடைக்க வேண்டும். அவர்களின் நகரம் நம் காலடியில் விழ வேண்டும்.